அனைவருக்கும் வணக்கம். இந்த உயிரானது இந்த உடம்பை எடு எதுக்கு எடுத்திருக்கு? இந்த உயிரானது உடம்பை உடம்புக்குள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உயிருக்குள் பார்த்தீங்கன்னா பல கர்ம வினைகள் இருக்குது. இந்த உயிர் திரும்ப திரும்ப இந்த உடலுக்குள் வந்து ஒரு பிறவி பல பிறவிகள் என்ன பண்ணுது, இந்த உடம்பை எடுத்து எடுத்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு தடவை உடம்பை விட்டு போயிட்டு போயிடுச்சு அப்படின்னா திரும்பவும் வருது, உடம்புக்குள் வருது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அந்த உயிருக்கு அந்த உயிரானது முன்னால் உடம்பில் இருக்கும் முந்தைய உடம்பில் இருக்கும் பொழுது சம்பாதித்த கர்ம வினைகள், ஆசைகள், பந்த பாசம், பாசங்கள், ஏக்கங்கள், இது போன்ற பல விஷயங்களை, பல காரியங்களை, பல பந்தங்களை, பல கர்ம வினைகளை அந்த மனமானது சம்பாதித்து வைத்திருக்குது. இந்த மனமானது என்ன ஆகுது, அந்த உயிருக்குள்ளேயே இருக்குது. அப்போது அந்த உயிர் இந்த உடலை விட்டு போகும் பொழுது இந்த மனதை விட்டு விட்டு செல்ல வேண்டும். மனதை விட்டு விட்டு செல்வதை விட மனதினை இருக்கக்கூடிய அந்த ஆசைகளை, ஏக்கங்களை கரைத்து விட்டு ஒன்றும் இல்லாமல் போனதான் உயிரானது இந்த பிரபஞ்சத்தை விட்டு, பிரப இந்த உடலை விட்டு செல்ல முடியும். அப்படி சென்றால் இந்த உடம்புக்குள் திரும்பவும் வராது. தன்னுடைய ஆசைகளையும் ஏக்கங்களையும் மனதின் மூலமாக சம்பாதித்து அது ஒன்றுமே கரைக்காமல் இந்த உடலை விட்டு செல்லுமானால் திரும்பவும் அதை கரைப்பதற்காக, அந்த ஏக்கத்தை, அந்த ஆசைகளை அனுபவிப்பதற்காக திரும்ப திரும்ப அந்த உடலுக்குள் வந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த உடம்புல அந்த உயிர் வருது. அப்போ வந்து அதை அனுபவிப்பதற்காகத்தான், தன்னுடைய ஆசை பந்த பந்த பாசங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் வருகின்றது. அதை நம்ம அந்த உடம்பில் இருக்கும் பொழுதே நமக்கு என்னென்ன தேவையோ அதை அனுபவித்து இந்த வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்து, ஒரு வாழ்க்கை தரக்கூடிய அந்த அனுபவங்களை கற்றுக்கொண்டு, வாழ்க்கை தரக்கூடிய அந்த அனுபவங்களின் மூலமாக நம்முடைய பக்குவங்களை வளர்த்து வளர்த்து கொண்டு, ஆசை, துக்கம், பேராசை, ஏக்கங்கள் எதுவுமே இல்லாமல் மனமானது ஒரு அமைதி அடைய வேண்டும். அப்படி அமை அமைதி அடைவதற்குத்தான் என்ன பண்ணுறாங்க, இந்த தியான பயிற்சிகள். ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி அமைதியாக நமக்குள்ளே கவனிக்கிறோம். அப்படி கவ கவனிப்பதின் மூலமாக, இல்லை இல்லை என்றால் வாழ்க்கையை முழுமையாக வாழ்வதின் மூலமாக மனமானது ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வரும். பக்குவப்பட்ட நிலைக்கு வருமானது வரும்பொழுது மனதினுடைய அந்த அமைதியானது பெருகுகின்றது. அமைதி பெருகும் பொழுது தேவையற்ற ஆசைகள் எல்லாமே அது வந்து ஒரு மாயை தான், அது உண்மை இல்லை என்ற ஒரு புரிதல் வரும். ஒரு பக்குவத்தின் விளைவாக இந்த இந்த மாதிரி புரிதல்கள்லாம் வரும். இந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த உ உயிரானது அந்த உடலை விட்டு செல்லுமானால் அது அந்த உடலை விட்டு அந்த அந்த உயிரானது, அந்த ஆன்மாவானது ஒரு அமைதி நிலையில் அந்த உலகத்தில், அந்த ஆவி உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கும். இல்லை என்றால் அது மு முழுவதுமாக கரைந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இது ஒரு பெரிய சயின்ஸ். இதை பற்றி பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே செல்லலாம். அப்போ நாம் இந்த உடலில் இருப்பதற்கு காரணம், நாம் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிக்க வேண்டும். நம்முடைய ஆசைகள் எதுவெல்லாம் என்று பார்த்து அதை அனுபவித்து கரைந்து போவதற்காகத்தான் ஒரே விஷயமே தவிர, ஒரே ரீசனே தவிர வேறு எதுவும் கிடையாது. இதற்கு நாம் இந்த ஆத்ம சாதனைகள், இந்த தியான பயிற்சிகள்லாம் பண்ணும்போது இன்னும் விரைவாக நாம் இதனை பற்றிய புரிதலை அடைந்து கொள்ளலாம். இப்போது நீங்கள் ஒரு அறுபது வயசு வரைக்கும் வாழ்ந்து பெறக்கூடிய அந்த அனுபவத்தை தியான பயிற்சிகள் செய்வதன் மூலமாக ஒரு முப்பது வயதிலேயே என்ன பண்ணலாம், அந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அறுபது வயதில் வரக்கூடிய அந்த மனப்பக்குவமானது முப்பது வயதிலேயே வந்துவிடும். எல்லாருமே அறுபது வயது வரைக்கும் வாழ்வார்களா என்று பார்த்தால் சொல்ல முடியாது. அப்போது ஒரு முப்பது வயதிலே அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்வது என்பது அது வேறு, அந்த வாழ்க்கை என்பது ஒரு வேறு விதமாக இருக்கும். இதற்காகத்தான் நாம் வந்து இந்த மாதிரி ஆத்ம சாதனைகள் பயிற்சிகள்லாம் பண்ணணும். பண்ணுவதன் மூலமாக நமது நம்முடைய மனதினை பக்குவப்படுத்தி நம்முடைய அந்த கோபதாபங்கள், ஆசைகள், ஏக்கங்கள், பொறாமை, வஞ்சகம் போன்ற அந்த கெட்ட தீய குணங்களை எல்லாம் அகற்றி நம் மனதினை அமைதியடை செய்வதுதான் இந்த உயிர் இந்த உயிர் இந்த உடலை எடுத்ததற்கான ஒரே காரணம். இந்த உடலின் மூலமாக நாம் தூங்கிக் கொண்டு சும்மா உட்கார்ந்து கொண்டு வாழ்வதற்காக நாம் இங்கே வரவில்லை. இந்த உடலின் மூலமாக பக்குவங்களை பக்குவங்களையும் வாழ்க்கையின் அனுபவங்களை பெற்றுக்கொண்டு ஒரு அமைதி நிலையை அடைய வேண்டும். அந்த அமைதி நிலையை அடைந்த பின்பு இந்த உடலை விட்டு இந்த உயிரான செல்லுமானால் முழுமையான ஒரு அமைதி நிலைக்கு பேரானந்தத்தில் இந்த உயிரானது திளைக்கும். அனைவருக்கும் நன்றி.